பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை உணர்ந்து மத்திய அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக எண்ணற்ற பல திட்டங்களை முனைப்புடன் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக அஞ்சல் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது. பிறந்த குழந்தை முதல் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் தொடங்கப்படுகிறது. ஓராண்டிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்பதும் இத்திட்டத்தின் கூடுதல் சிறப்பாகும். மற்ற திட்டங்களை விட இந்த திட்டத்தில் மூன்று மடங்கு லாபம் கிடைப்பதால் பெண் குழந்தைகளின் பெற்றோர் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
சார்லாம் சொன்னாங்க, செல்வ மகள் போடுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் போட்டிருக்கோம். பெருசாகனா ஒரு உதவியாக இருக்கும் எங்களுக்கு.
சார் சொல்லியிருந்தாங்க, செல்வ மகள் திட்டம் போட்டுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. நாங்களும் போட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமா போட்டுகிட்டு தான் இருக்கோம். இதை வந்து இவங்க பெரிய பெரிய பொண்ணு ஆனாங்கன்னா அவங்க படிப்பு செலவுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி மேரேஜ் இதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சாரு. அதனால் நாங்கள் போட்டிருக்கிறோம் சார்.
சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்தில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டு அதன் மூலம் இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேலாக சேமிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஏற்காடு மலை கிராமங்களில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஏற்காட்டில் உள்ள அறுபத்தி ஏழு மலை கிராமங்களில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் சேமிப்பு கணக்கு தொடங்குவது நூறு சதவீதம் உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் அஞ்சல் கோட்டத்தில் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்காடு மலை கிராமத்தில் நாங்கள் வந்து இது ஒரு ஸ்பெஷல் கேம்பெயினாகவே பண்ணிகிட்ருக்கோம். ஏற்காடில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு சப் ஆஃபீஸ் இருக்குது. இது கீழே வந்து அறுபத்தேழு கிராமங்கள் இருக்குது. ஏற்காடு கீழே அறுபத்தேழு கிராமங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெ- பெண் குழந்தைகள் சேமிப்பு திட்டமான செல்வமகள் சேமிப்பு திட்டம் மிக சிறப்பாக செயல்படு செயல்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம்.
இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்பதை பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை மையப்படுத்தி மத்திய அரசு செயல்படுத்தி வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.